ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் பதிமூணு. உங்களுக்கு எதுனா கொஷின் டவுட்டு, எதுனா கணக்கு வேணும்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் கொடுக்குறேன். அப்போது கேட்டிருந்த கொஷின் பாருங்கள், ஸ்டூடெண்ட் கேட்ட கொஷினுங்க தான் இதில் போடுவேன். கேள்வி எண் மாணவர்களின் கேள்விகள்னு போட்டு. அப்போ பாருங்கள், ஈரிலக்க எண் என்றால் என்னன்னு கேட்டுங்கிறாங்க. அப்போது அதுக்கு டெஃபினேஷன் பாருங்கள், இரண்டு இலக்கங்களை மட்டுமே கொண்ட எண்கள் ஈரிலக்க எண் எனப்படும். இரண்டு எண்கள் அதில் கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு தான் ஈரிலக்க எண்ணுன்னு சொல்கிறான். அப்போது ஈரிலக்க எண்கள் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து தொண்ணூத்தொன்பது வரையும் பார்த்திங்கன்னா ஈரிலக்க எண்கள் மொத்தமே. அப்போ அதில் பன்னிரெண்டு, இருபத்தி மூணு, நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்துச்சுன்னா எல்லாமே ஈரிலக்க எண்கள். ரெண்டு எண் கொண்டு இருந்துச்சுன்னா அது ஈரிலக்க எண்கள். அப்போ பாருங்கள், ரெண்டு இலக்கங்கள் ஈர் இலக்கங்களில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் நாலுமே பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு கூட்டல் பாருங்கள். கூட்டல்னா ரெண்டு இலக்கம் எல்லாமே ஈர் இலக்கங்கள் தான். அப்போது எட்டும் ஏழு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பதினஞ்சு. பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒன்று வரும். அப்போ ஒன்றும் ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட நாலு கூட்டினீங்கன்னா ஏழு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டும் எட்டு கூட்டினீங்கன்னா பத்துக்கு பூஜ்ஜியம் மீதி ஒன்று. ஒன்றும் அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறோட ஆறு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் கழித்தல் பாருங்கள், எட்டில் ஆறு போச்சுன்னா ரெண்டு, ஒன்பதில் நாலு போச்சுன்னா அஞ்சு. அதுக்கப்புறம் எட்டில் ஒன்பது போகுமா? போகாது. போகாதனால இங்கே கடன் வாங்கணும் பதினெட்டு. அப்போ இங்கே மூணு ஆகிடும். அப்போ பதினெட்டில் ஒன்பது போச்சுன்னா ஒன்பது, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பெருக்கல் இதுவும் ரெண்டு இலக்கம், இதுவும் ரெண்டு இலக்கம். இதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பாருங்கள், ஐஆர் முப்பதுக்கு பூஜ்ஜியம் மீதி மூணு, ரெண்டாறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட மூணு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு. மறுபடியும் ஐ நாள் இருபதுக்கு பூஜ்ஜியம் மீதி ரெண்டு, ரெண்டு நாள் எட்டு, எட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் அஞ்சு ஒன்று ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அடுத்தது ரெண்டாவதும் பாருங்கள், இது பெருகுனிங்கன்னா ஆறுநூறுன்னு வரும் ஆன்சர் உங்களுக்கு. எப்படின்னு பாருங்கள், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பெருகுனீங்கன்னா பூஜ்ஜியம், ஆறு பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம், மறுபடியும் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், ஆறு ஒன்று ஆறு. அப்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு. அப்போ ஆன்சர் ஆறுநூறு கரெக்டாக வருதுங்களா? அதுக்கப்புறம் இந்த வகுத்தல் பாருங்கள், எண்பதை பத்தால் வகுக்கணும். அப்போது இதுக்கு ஆன்சர் எண்பதை நீங்கள் பத்தால் வகுத்தீங்கன்னா எட்டு பை எண்பதுன்னு வரும். அப்போது என்ன ஆன்சர் வருது? எட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் தொண்ணூற்றி ஆறை வந்து இருபத்தி நாலால் வகுக்கணும். அப்போது தொண்ணூற்றி ஆறில் இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா நாலு முறை வரும். அப்போது நாலு இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு. அப்போ இது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.